புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படத்தில் ரொமான்ஸ் சீனில் சொதப்பிய ஜெயலலிதா என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். மக்கள் திலகம் எம்ஜிஆருடன் அதிகமாக ஜோடி போட்டு நடித்தது இரண்டு நடிகைகள்தான். ஒருவர் சரோஜா தேவி, மற்றொருவர் ஜெயலலிதா. இவர்கள் இருவரையும் மாறி மாறி தனது படங்களில் நடிக்க வைத்தார் எம்ஜிஆர். அவர் நினைத்தது போலவே இவர்கள் இருவரும் எம்ஜிஆருக்கு பொருத்தமான ஜோடியாக இருந்தனர். எம்ஜிஆரின் ரசிகர்களும் இதைத்தான் விரும்பினார்கள். தன்னுடைய அம்மா ஒரு நடிகை என்பதால் குடும்ப சூழ்நிலை காரணமாக சினிமாவில் நடிக்க வந்தார் ஜெயலலிதா. அதாவது விருப்பமே இல்லாமல்தான் ஜெயலலிதா சினிமாவில் நடிக்க வந்திருக்கிறார். சினிமாவிற்காக ஜெயலலிதா எந்தவிதமான முயற்சியும் பயிற்சியும் எடுக்கவில்லை. ஜெயலலிதாவை முதன் முதலில் சினிமாவில் அறிமுகப்படுத்தி வைத்தவர் இயக்குனர் ஸ்ரீதர் ஆவார். இயக்குனர் ஸ்ரீதர் இயக்கத்தில் ஜெயலலிதா முதன் முதலில் அறிமுகமான படம் வெண்ணிறாடை என்ற திரைப்படம். அடுத்த படமே புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு ஜோடியாக ஆயிரத்தில் ஒருவன் என்ற திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்ததுதான் ஜெயலலிதாவுக்கு கிடைத்த அதிர்ஷ்டம். அதன் பின்னர் எம்ஜிஆருடன் ஜோடியாக பல திரைப்படங்களில் நடித்தார் ஜெயலலிதா. ஒரு கட்டத்தில் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் இடையே மறைமுக உரசல் வர எம்ஜிஆருடன் நடிக்கும் வாய்ப்பு ஜெயலலிதாவுக்கு கிடைக்கவில்லை. எனவே இதனால் கோபமடைந்த ஜெயலலிதா சிவாஜி, ஜெய்சங்கர் உள்ளிட்ட மற்ற முன்னணி நடிகர்களுடன் நடிக்க ஆரம்பித்தார். அதன் பிறகு அரசியல் கட்சியில் ஜெயலலிதாவை எம்ஜிஆர் சேர்த்துவிட அதன்பின் அரசியலில் பெரும் ஆளுமையாக மாறினார் ஜெயலலிதா. எம்ஜிஆர் நடித்த ஆயிரத்தில் ஒருவன் என்ற திரைப்படம் ஜெயலலிதாவுக்கு இரண்டாவது திரைப்படம். ஆனால் எம்ஜிஆருடன் ஜெயலலிதா நடிக்கும் முதல் படம். ஆயிரத்தில் ஒருவன் என்ற இந்த திரைப்படத்தில் எம்ஜிஆருடன் முதல் இரவு கொண்டாடுவது போல ஒரு காட்சி வரும். அந்த காட்சியில் நாணமோ இன்னும் நாணமோ என்கின்ற பாடல் வரும். அந்த பாடல் காட்சியில் ஜெயலலிதாவின் முகத்தில் காதல் உணர்வே வரவில்லையாம். காரணம் பயம், தயக்கம், பதட்டம், கான்வென்ட் படிப்பெல்லாம் சேர்ந்து அவரால் சரியாக நடிக்க முடியவில்லையாம். இதனால் ஜெயலலிதாவின் நடிப்பில் எம்ஜிஆர் மற்றும் அந்த திரைப்படத்தின் இயக்குனர் பி ஆர் பந்துலுவுக்கும் திருப்தி இல்லையாம். அப்போது அங்கே வந்த தயாரிப்பாளர் சாண்டோ சின்னப்ப தேவர் ஜெயலலிதாவை பார்த்து, ஏமா பயப்படுற, சரோஜாதேவி எம்ஜிஆரை விரட்டி விரட்டி காதலிப்பது போல நடிக்க வேண்டும் என சொல்லி சில ஐடியாக்களை கொடுத்தாராம். அதன் பிறகு ஒரு வழியாக அந்த பாடலில் சிறப்பாக நடித்து முடித்தாராம் ஜெயலலிதா. அதன் பின்னர் பல திரைப்படங்களிலும் எம்ஜிஆருடன் ஜெயலலிதா ஜோடி சேர்ந்து நடித்து காதல் காட்சிகளில் அசத்தலாக நடித்து ரசிகர்களை கவர்ந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I M C Ilango. நன்றி, வணக்கம்.